அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 2. முடிந்தது எதிர்ச்சொல். முடிந்ததுக்கு எதிர்ச்சொல் முடியாதது. முடியாதது முடியாதது. 5. இடமிருந்து வலம். கத்திரி, வெண்டை, பூசணி போன்றவை டேஷ் காய்கள். கா இ க இல் காய்கள். இது ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். 2. மேலிருந்து கீழ். கடிகாரத்திலும் இருக்கும், ரோஜாவிலும் இருக்கும். முள் வந்துடுச்சு, அவ்வளோதான். 3. மேலிருந்து கீழ். ஐயோ ஆயிரம் பொன்னாச்சே சொக்கா என்று பதறியவர் யார்? தருமி. த இருக்கு ரு மி. 7. இடமிருந்து வலம். கோவிட் காலகட்டம் நமக்கு வலி டேஷ் ஒன்றாக இருந்தது. கோவிட் காலகட்டம் நமக்கு வலி மிகுந்த. மீ கு இந்த மிகுந்த. 8. மேலிருந்து கீழ். டேஷ் விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை. குப்புற விழுந்தாலும் கு இருக்கு இப் பூ ர குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை. 12. இடமிருந்து வலம். அறிவு. அறிவுக்கு புத்தி. பூ இருக்கு இத்தி புத்தி. 1. மேலிருந்து கீழ். ராஜஸ்தானின் தலைநகரம். ராஜஸ்தானின் தலைநகரம் ஜெய்ப்பூர். ஜே இ இப் பூ இர் ஜெய்ப்பூர். 10. 9. இடமிருந்து வலம். சம்பல் கொள்ளைக்காரி என்று அறியப்பட்டு பின்னர் எம்பி ஆனவர் பூலான்தேவி. பூ இருக்கு லா இன் தேவி பூலான் தேவி. 6. மேலிருந்து கீழ். 3 முடிச்சு பட கதாநாயகி ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி. 15. இடமிருந்து வலம். கசட டேஸ் ஆகியவை வல்லின எழுத்துக்கள். கசட தபர த ப ர கசட தபர வல்லின எழுத்துக்கள். 16. மேலிருந்து கீழ். பிறருக்கும் டேஷ் அளித்து உண்ண வேண்டும். பிறருக்கும் பகிர்ந்து ப கி இர் இந்து பகிர்ந்து உண்ண வேண்டும். 19. இடமிருந்து வலம். ஆவணி புரட்டாசியை உள்ளடக்கிய பருவம். ஆவணி புரட்டாசி கார்காலம். கா இர் காலயும் கார்காலம். 18. மேலிருந்து கீழ். வீட்டில் பீரோ அல்லது இதற்குள் துணிகளை வைப்போம். பீரோ அல்லது அலமாரி. அ ல மாரி அலமாரி. 23. இடமிருந்து வலம். கோரிக்கைக்குள் வேதம். ரிக்கு ரி இக் ரிக்கு. அப்புறம் 21 மேலிருந்து கீழ். இளம் வயதினருக்கு முகத்தில் தோன்றக்கூடியது பரு. ப ரு பரு. 22 இடமிருந்து வலம். 22 ஆகாயம். ஆகாயம் சாரி 22 இடமிருந்து வலம். அதிர்ஷ்டம் டேஷ் வரட்டும் நம் முயற்சிகளை கைவிட வேண்டாம். அதிர்ஷ்டம் வரும்போது, வரு இம் போது, வரும்போது வரட்டும் நம் முயற்சிகளை கைவிட வேண்டாம். 20 இடமிருந்து வலம். ஆகாயம். ஆகாயம்னா வான். வா இன் வான். 17 மேலிருந்து கீழ். சிவந்த உதடுகள் கொண்ட கிழமை. சிவந்த உதடுகள் செவ்வாய். சே இவ் வா இ செவ்வாய். 13 இடமிருந்து வலம். தாயின் கருவில் இருக்கும் குழந்தை கரு. க ரு கரு. 14 மேலிருந்து கீழ். டேஸ் ஜாதகம் என்றால் பெண் பூப்படைந்த நேரத்தில் கணிக்கப்படும் ஜாதகம். ருது ஜாதகம். ரு து ருது ஜாதகம். 11 இடமிருந்து வலம். அனைத்து. அனைத்து இரு நடு எழுத்து இருக்குது, அதனால் சர்வ. ச இர் வ சர்வ. 10 மேலிருந்து கீழ். சாமர்த்தியமாக லாவகமாக. லாவக மாக லாவகமாக. 17 இடமிருந்து வலம். இந்த கனியில் முத்துக்கள் இருக்கும். செம்மாதுளை. சே இம் மாதுளை செம்மாதுளை. 4 மேலிருந்து கீழ். மெதுவான வேகம். மந்தகதி. ம இந்த க தி மந்தகதியில் வேலை நடக்குதும்பாங்க இல்லையா, ஸ்லோவாக போனால் அந்த மந்தகதி தான். இப்போ எல்லாமே நம்ம kurukezhuthuல முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் முழுவதும் எழுதிட்டோம். கோரிக்கைக்குள் வேரிக்கு எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.